வழி விடுங்கோ, வழி விடுங்கோ. தந்த கார்கோடுங்க
அம்மா.
அம்மா தாயே, அடியன் அழைத்த குரல் ஓட்டோட்டமாக ஓடி வந்த தாயே, அம்மா பகவதி தாயே, கார் என்றும் மணி என்றும் கல்லென்றும் பாராமல் உன்னையே கோரி தவம் இருக்கு. இதற்காக தெரியுமா அம்மா? இந்த கண்டன் கார்குடனுக்கு வரம் ஒன்று வேண்டும் தாயே, வரம் ஒன்று.
என்ன வர வேண்டுமா?
ஆ
அடியே கத்த கார்கோடுங்க, நான் கேட்ட நேரத்திலே எனக்கு ஆடு மாடு கோழி என சொல்லக்கூடிய அனைத்து வழிகளையும் கொடுத்தாய்.
அம்மா, உண்மைதான்.
அது மட்டுமல்ல, அந்த மலையாளத்திலே பைரவனத்திலே அடிமைப்பட்டு சிக்கி தவித்துக் கொண்டிருந்தேன். என்னை அவனிடத்திலிருந்து சிரமிட்டீர்கள் அல்லவா?
ஆ
அது மட்டுமல்ல, நீ அழைத்தவுடன் என் பக்தன் எனக்கு ஆடு மாடு கோழி என்று சொல்லக்கூடிய அனைத்து வழிகளையும் தரப்போகிறான் என்று சந்தோஷத்துடன் என்று மூன்று சக்திகளாக உருவெடுத்து வந்திருக்கிறேன். ஆகையால் உனக்கு வர வேண்டும் என்றால் நாங்கள் மூன்று சக்தியும் ஒரு சக்தியாக சேர்ந்து காட்சியளிக்கும் போது வரத்தை கேட்டால் நான் தருகிறேன்.
அப்படியா?
அப்படியே ஆகட்டும் தாயே.
அப்படியே சென்று வாருங்கள் தாயே.
ஆகட்டும். என்னிலிருந்து பிரிந்த சக்தியே என்னையே ஐக்கியமாக்கி விடுங்கள்.
அம்மா பகவதி தாயே, அடியன் அழைத்த குரல் தோட்டோட்டமாக ஓடி வந்த பகவதி தாயே, அம்மா ஆராரோ என் தாயே ஆரரிரோ ஆராரோ தாயே ஆரரிரோ, ஆறு கோடி தங்காளுக்கு
ஆனாலோ
ஆறு கோடி தாயே தங்காளுக்கு அம்மா கோடி வந்தே தாயே உன் நாயலுக்கு ஏழு கோடி யார் யாரோ உனக்காக யார் யாரோ உனக்கு தாலாட்டு.
ஆரிரரோ அம்மாரோ ஆரிரரோ அம்மாரோ.
அம்மா தாயே பகவதி தாயே, இந்த கண்டன் கார்கொடனுக்கு வரம் ஒன்று வேண்டும் தாயே, வரம் ஒன்று.
கந்தா கார்கொடுக்க, என்ன வரம் வேண்டுமா?
ஆ
ஆமா தாயே.
என்ன வர வேண்டும்? யாது வர வேண்டும்? தட்டாமல் கேள் தருகிறேன்.
சபாஷ் தம்பியா.
அண்ணா கேளுங்கள் கேளுங்கள்.
ஏய் பார்த்தாயா அம்மானா இப்படிதானா இருக்கணும்.
ஆ இவ தாங்க, இவங்க தாங்க அம்மா.
ஏய் அம்மா அமர்கள், அம்மா அம்மா அமர்கள் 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 தாயே, அமர்கள் தாயே.
ஆகட்டும்.
அம்மா என்ன வரம் கேட்கலாமா?
என் மகன் அல்லவா? நான் பெறாமல் பெற்றெடுத்த பிள்ளை அல்லவா? நான் கேட்ட நேரத்திலே ஆடு மாடு கோழி என்று சொல்லக்கூடிய அனைத்து வழிகளும் கொடுத்தாய் அல்லவா?
சபாஷ் பலே பலே.
அது மட்டுமல்ல, அந்த பைரவனிடத்திலிருந்து சிறை மீட்டாய் அல்லவா? ஆகையால் உனக்கு வரத்தை தருகிறேன். என்ன வர வேண்டும்? யாது வர வேண்டும்?
அம்மா தாயே, சாகா வரம் ஒன்று வேண்டும்,
சகவரம் ஒன்று வேண்டும்,
சாகா வரம் ஒன்று வேண்டும்,
சகவரம் ஒன்று வேண்டும்,
வேக உடல் ஒன்று வேண்டும் வேண்டும்,
உடல் ஒன்று வேண்டும் வேண்டும்,
வேக உடல் ஒன்று வேண்டும் வேண்டும் வேண்டும்.
சகவரம் ஒன்று வேண்டும்.
அம்மா தாயே, சாக வரம் வேக உடல் மோகாத செல்வம்.
என்ன என்ன அப்பேற்பட்ட வர வேண்டுமா?
ஆமாம்
உண்மைதான்
அடே முட்டாள், என்ன சாக வர வேண்டுமா? போகா செல்வத்தை உனக்கு அப்பேற்பட்ட வரத்தை தர முடியாது. வேறு ஏதாவது வரம் கேள் தருகிறேன்.
அண்ணா.
அப்படியா அம்மா?
ஆ கேளுங்க கேளுங்க.
இந்த கண்டன் உயிராகப்பட்டது இறப்பென்று ஒன்று ஏற்படாமல் உங்கள் சக்தி கலசத்தில் உயிராக
என்ன உனக்கு இறப்பே நேரிடாமல், அப்படி இறப்பொன்று நேரிட்டாலும் உனது உனது என் உயிராகப்பட்டு உன் சக்தி கலசத்தில் இருக்க வேண்டுமா?
சக்தி கலசத்தில்.
உண்மைதான்
அப்படியா?
ஆமாம் தாய்.
அப்படியே இருக்க செய்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா.
கார்கொடக,
என் அண்ணன் கேட்ட பிரகாரம் அனைத்து வரங்களும் தந்து விட்டீர்கள் தாயே. இந்த அடியானுக்கு ஒரே ஒரு சின்ன வரம் தாயே. காஞ்சி காமாட்சி தாயே, மதுரை மீனாட்சி தாயே, காட்சி விசாலாட்சி தாயே, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே, இத மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தாயே, உன்னையே அம்மா அம்மா என்று மனதோட திருக்கின்ற எனக்கு ஒரே ஒரு வரம், சிறிய வரம் தாயே.
என்ன ஒரே ஒரு சிறிய வரவா?
ஆ உண்மைதான்.
என்ன வர வேண்டும்?
இந்த ஈரேழு பதினாலு லோகத்திலும் எந்த ஒரு ஆண் வர்க்கத்தினாலும் எனக்கு அழிவு என்பது வரக்கூடாது.
என்ன
அப்படியா?
வரம் எனக்கு வேண்டும் அம்மா.
எந்த ஒரு ஆண்களாலும் உனக்கு அழிவு நேரக்கூடாதா?
உண்மைதான், நிச்சயமாக.
உண்மையாகத்தான் கேட்கிறாயா? நானும் பெண் என்பதை மறந்துதான் கேட்கிறாயா?
வேணா பாம்பல போட்ட சீருங்க உக்காந்தா மனகால புடிச்சு இருக்கிற போட்ட சீருக்கு அவளுங்களால எனக்கு ஆபத்தா? எனக்கு ஆபத்து வராது. நான் கேட்ட வரம் அது மட்டும் தந்தால் எனக்கு போதும்.
அப்படியா?
ஆ
நீ கேட்ட வரத்தை இப்பொழுதே தருகிறேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா, மிக்க சந்தோஷம் தாயே, சந்தோஷம்.
அப்படியா?
ஆ
என்னை அழைத்தீர்கள், உங்களுக்கு வரத்தை நான் கொடுத்தேன்.
உண்மைதான்.
இப்பொழுது பாமர மக்களுக்கு காட்சி அளிக்க வேண்டும் அல்லவா?
சென்று வாருங்கள்.
நான் சென்று வருகிறேன்.
அடியே பகவதி,
என்ன பகவதியா? அடே ஆணம் பிடித்தவனை, என்ன ஆணம் இருந்தால் என் பெயரை உச்சரித்திருப்பாய்.
அம்மா கோபப்பட வேண்டாம். உன்னை அழைத்தது நான் அல்ல தாயே, நான் அல்ல. என்னை போன்ற பக்தர்கள் யாராவது அழைத்திருப்பார்கள்.
என்ன ஆகட்டும்.
நீங்கள் சென்று வாருங்கள் தாயே, சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
அம்மா வாருங்கள் தாயே, வாருங்கள். அடியேன் முன்னே விட்டு
அம்மாவா? அம்மா என்றால் அதில் ஆயிரம் வார்த்தைகள் அடங்கும்.
உண்மைதான், முன்னே விட்டு பின்னே அழுக்கிறேன் இந்த அடியமேன் கோபம் நம் தாயே.
ஆகையால் என்னை அழைத்த காரணம் என்ன?
எனக்கு ஒரு சிறிய ஆசை, அது நீங்கள் சென்று விட்டு போனால் எனக்கு போதும் தாயே.
அப்படியா? சிறிய ஆசையா?
ஆமாம், உங்கள்
என்ன ஆசை? அது பெரிதாக இருந்தாலும் தட்டாமல் தருகிறேன் கேள்.
உங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி சூலாயுதம் அது எங்களுக்கு வேண்டும் அம்மா.
என்ன?
ஆ
ஆக்கள் படைத்தல் அழைத்தல் என்று சொல்லக்கூடிய இந்த சூலாயுதம் உனக்கு வேண்டுமா? அடே கார்கோடகா, இந்த சூலாயுதத்தை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்?
உண்மைதான் தாயே. நான் யார்? ஒரு மானிட ஜென்மன். யாராவது என்னோட சமருக்கு வந்தால் என் கரத்தில் ஏதோ ஒரு ஆயுதமும் கிடையாது.
வந்தால்
அதனால் உங்களோட திருசூலை என் கரத்தில் கொடுத்தால் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் தாயே.
நீயோ மானிட பிறவி, உன்னுடன் யாராவது சமருக்கு வந்தால் நான் எப்படி அவனிடம் போர் புரிவது என்று உரைக்கிறாயா?
உண்மைதான். ஆ உண்மைதான்.
ஆகட்டும், இதோ தருகிறேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி, ஓம் சக்தி. கந்தா, உனக்கு என்ன வேண்டும் கேள்.
அம்மா அம்மா தாயே, இதோ அழுது கொண்டிருக்கின்றன மலர் மாலை. அந்த மலர் மாலையை எனக்கு அன்பு பரிசாக தாருங்கள் தாய்.
என்ன? இதோ என் மார்பை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் மலர் மாலை உனக்கு வேண்டுமா?
ஆ.
ஆமாம் தாயே.